யாழ்ப்பாணத்தில் நீண்டகால கோரிக்கையாக இருந்த குடிவரவு குடியகல்வு திணைக்கள பிராந்திய அலுவலகம் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவினால் இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலக திறப்பின் மூலம் வடபிராந்திய மக்கள் கொழும்புக்கு சென்று பல சிரமங்களின் மத்தியில் பெற்று வந்த சேவைகள் இலகுவாக்கப்பட்டுள்ளதாக அரசு அதிகாரிகள் கூறுகின்றனர். குறித்த அலுவலகத்தில் அனைத்து கடவுச்சீட்டுகள் மற்றும் குடிவரவு குடியகல்வு சேவைகளையும் நேரடியாகவே பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று திறந்து வைக்கப்பட்ட மேற்படி அலுவலகத்தின் திரை நீக்க கல்வெட்டு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றது. குறிப்பாக இதில் பயன்படுத்தப்பட்ட சில சொல்லாடல்கள் பாராட்டப்பட வேண்டிய விடயங்களாக பார்க்கப்படுகின்றன. தமிழ் மக்கள் செறிந்து வாழும் மாவட்டத்தில் தமிழுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. வழமையைப் போலன்றி எழுத்துப் பிழைகளற்ற தமிழ் மொழி கையாளப்பட்டுள்ளது. பொதுமக்களின் நிதி என்கின்ற சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி யார் என்கின்ற பழமைவாத தற்புகழ்ச்சியிலிருந்து நீங்கி பதவியை மட்டும் பயன்படுத்தியமை பெரும் மாற்றமாக கருதப்படுகின்றது. இலங்கையில் ஜனாதிபதிக்கு அடைமொழியாக பயன்படுத்தப்படும் அதிமேதகு என்பதற்கு பதிலாக சாதாரணமாக மாண்புமிகு என்கின்ற கௌரவத்தை கையாண்டுள்ளனர். எல்லாவற்றிற்கும் மேலாக வட பிராந்திய பகுதியில் மக்களது அவசிய தேவை அறிந்து இந்த பிராந்திய அலுவலகத்தை திறந்தமை போன்ற விடயங்களே பெரும் வரவேற்பை பொதுமக்கள் மத்தியில் பெற்று வருகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.